பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை நான்கு. தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், மாறாத மாறாக அவர்களை ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணில் இருந்து இறங்கி வந்த மாட்சிமை மிகு உணவாக, மன்னாவாக, நம்முடைய ஆத்துமாவுக்கு அருமை மருந்தாக நம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே அவர் தரக்கூடிய அந்த உன்னதமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே அநேக தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. என்னுடைய பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பது இல்லை, என்னுடைய பிள்ளைகள் சொல்லக்கூடிய வேலைகளை செய்வது இல்லை, இருபத்தி நான்கு மணி நேரமும் மொபைல் போனை கையில் வைத்து விளையாடி கொண்டு இருக்கிறார்கள், மொபைலே படம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், இளமை பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறான பாதையில் செல்லுகிறார்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து கொண்டு வீட்டிற்கு அவமானத்தை கொண்டு வருகிறார்கள் என்றெல்லாம் தாய்மார்களும் தந்தைமார்களும் புலம்புவதை நான் கேட்டிருக்கின்றேன், பார்த்தும் இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே பிள்ளைகளுக்கு அறிவு புகட்டுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் கடவுள் நமக்கு கற்றுத் தருகின்றார். அப்படி என்றால் சிறு வயதில் நாம் இருக்கும் பொழுது நமது தாய் தந்தையரிடம் இருந்து ஞானத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய தாய் தந்தையர் நமக்கு கற்றுக் கொடுப்பது எல்லாம் அது ஞானப்பாலாக இருக்கின்றது. அவர்களுடைய ஞானத்தில் இருந்து, அவர்களுடைய அனுபவத்தில் இருந்து அது வருகின்றது. அதை கேட்டு வளர்ந்தபடி படியினால் அதை கேட்டு வளரக்கூடிய பிள்ளைகள் இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களும் அதே ஞானத்தை அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் கொடுக்க முடியும். இந்த நாட்களிலே என்ன நடக்கின்றது? தாய் தகப்பன்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு தவறான காரியம், என்னுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் ஒரு மேதையாக வர வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் அதிகமாக சம்பாத்தியம் பண்ண வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், வெளிநாட்டிற்கு போக வேண்டும், அமெரிக்காவுக்கு போக வேண்டும், டாலர் டாலராக சந்திக்க சந்தி சம்பளம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் அவர்கள் சிறு வயதில் இருந்தே தன்னுடைய உண்மையான செயல்களை விட்டுவிட்டு போலியான ஒரு செயல்களை செய்து தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். இதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? அது நீங்கள் செய்யக்கூடிய தவறுதான். பிள்ளைகளுக்கு அறிவு பூட்டி பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது என்று தெரியாமல் இருக்கிறபடியினால் நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் எழக்கூடிய எண்ணங்களை கொண்டு பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்கிறானோ, பக்கத்து வீட்டுக்காரி என்ன செய்கிறாளோ அதை அப்படியே காப்பி அடித்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்கின்றோம். பிரியமானவர்களே, அது ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கை அல்ல. அது ஞானத்தின் ஆவி கிடையாது. அது சாத்தானிடம் இருந்து வரக்கூடிய தூண்டுதலின் ஆவி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளுக்கு அறிவு புகட்ட என்ன செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் திருவிவிலியத்தை எடுத்து, இந்த பைபிளை எடுத்து நீங்கள் வாசிக்க வேண்டும். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும், ஒரு தாய் தகப்பன் எப்படி இருக்க வேண்டும், பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், பிள்ளைகளுக்கு எப்படி அறிவு புகட்ட வேண்டும், பிள்ளைகளுக்கு எப்படி ஞானத்தின் ஆவியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் இருந்து புதிய ஏற்பாட்டு வரை சொல்லப்பட்டு இருக்கின்றது. கொலோசெயரில் நீங்கள் வாசிக்கலாம், நீதிமொழிகளில் வாசிக்கலாம், எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசிக்கலாம். அன்பார்ந்தவர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். முதலில் நீங்கள் அதை கற்றுக்கொண்டு அதை புரிந்து கொண்டு இறைவனுடைய ஆலோசனைக்கு விட்டு அவரிடம் இருந்து நீங்கள் ஆற்றலை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதில் இருந்தே வளருங்கள். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய பங்கிலே நான் இப்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரியம், அன்னை மரியாளுடைய சிறுபத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீடாக போகின்றேன். இது தொடர்ந்து மே மாதத்தில் இருந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு வீட்டிலும் ஐந்து நாட்கள் அன்னை மரியாள் அங்கு இருப்பார்கள். அப்பொழுது அவர்கள் செய்யக்கூடிய காரியம் என்னவென்றால், அவர்கள் ஜெபிக்க வேண்டும். குடும்பமாக இருந்து குடும்ப ஜெபமாலை, தன்னுடைய குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் அன்னை மரியாளிடம் ஒப்பு கொடுத்து அவர்கள் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் அவர்களிடம் சொன்ன ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவரிடம் நான் சொன்னது, நான் தருவது அன்னை மரியாளை உங்களுடைய வீட்டில் நான் விட்டுவிட்டு நான் வருகின்றேன், போகின்றேன். நீங்கள் தான் அவரிடம் இருந்து எப்படி எதையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிந்து புரிந்து நீங்கள் அவர்களை தக்க வைத்துக் கொண்டு நீங்கள் ஜெபம் செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தையும் நான் சொல்லிவிட்டு வருவேன். வந்திருக்கின்றேன். இப்பொழுதும் நான் போகிறேன். அந்த ஜெபமாலைக்காகவும் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கின்றேன். இரண்டு அன்னை மரியாளுடைய சுரூபத்தை வைத்து கொண்டு இரண்டு இடங்களுக்கு நான் போகின்றேன், இரண்டு வீடுகளுக்கு. அன்பார்ந்தவர்களே, எதற்காக நான் இதை செய்கிறேன் என்றால், இந்த நாட்களிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. பிள்ளைகளை எப்படி வளர்க்க, எப்படி அறிவு புகட்ட என்பது தெரியாதபடி தாய் தகப்பன் இந்த உலகத்திலே கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவேதான் இந்த நாளிலே எரிச்சல் மூட்டக்கூடிய காரியங்களை செய்யாமல் சில வார்த்தைகளை பேசும் பொழுது அவர்களுக்கு எரிச்சலாயிருக்கும். தாய் தந்தையர்கள் ஒரு வார்த்தை பேசிவிட்டாலே அது பிள்ளைகளுக்கு எரிச்சல் தான். அதனால் நீங்கள் சிறு வயதில் இருந்தே அவர்களை பண்பட திறம்பட ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி நீங்கள் ஞானத்தின் ஆவியை கொடுத்து வளர்த்து எடுப்பீர்கள் என்றால் அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய வேளையிலும் உங்களுடைய அந்த கஷ்டங்களை புரிந்து கொண்டு இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், அப்படி செய்தால் அவர்கள் மனம் தளர்ந்து போவார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இருபதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு முற்றிலும் கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரை சார்ந்தவர்களுக்கு இதுவே தகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிள்ளைகளுக்கும் அறிவுரை கூறுகின்றார், பெற்றோர்களுக்கும் அறிவுரை கூறுகின்றார் கடவுள். எனவே நம்முடைய பிள்ளைகளை எரிச்சல் மூட்டாதபடி, அதே போல் பிள்ளைகளை கோயிலுக்கு அழைத்து வந்து நற்கருணை நாதரிடம் அறிமுகப்படுத்தி, அன்னை மரியாளிடம் அறிமுகப்படுத்தி, புனித சூசையப்பரிடம் அறிமுகப்படுத்தி, புனிதர்களுடைய உறவையும் புனிதைகளுடைய உறவையும் வானதூதர்களுடைய உறவையும் நாடும்படியாக நீங்கள் கற்றுக் கொடுக்கும் பொழுது பிள்ளைகள் இந்த உலகத்திலே அறிவோடும் ஞானத்தோடும் வளர்வார்கள். நீங்களும் கடைசி காலங்களில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாதபடி இந்த உலகத்தில் நீங்கள் இருக்க முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த செய்தியையும் இறை வார்த்தைகளையும் சொந்தமாக்கி கொண்டு நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு வயதாகி போய்விட்டதே, இனி எப்படி என்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவு புகட்ட முடியும் என்று சொல்லி நினைக்கலாம். ஜெபமாலையை கையில் எடுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக அன்னை மரியாளுடைய சமூகத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சமூகத்திலும் வந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் அவர்களுடைய மனதை மாற்றுவார். இப்பொழுது சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காகவும் காலை பொழுதிற்காகவும் நன்றி. நற்கருணைய நாதரே, உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு அறிவு புகட்டுவது எப்படி என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. வாழக்கூடிய நாட்களிலே எங்களுடைய பிள்ளைகளை ஞானத்தில் வளர்த்தெடுக்க நாங்கள் தவறியிருந்திருக்கின்றோம், அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக, எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வீராக. அவர்கள் செய்த தப்பிதங்களை மன்னித்து நீர் அவர்களை அன்பு செய்கிறதை போல் நாங்களும் அவர்களை அன்பு செய்து இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு ஞானத்தை கொடுத்ததை போலும் எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்ததை போலும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லா காரியங்களும் செய்ய முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த அருமையான நாளிலே அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருப்பதை பாவிகளாயிருக்கிற எங்களுக்காகவும் இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவு புகட்டியிருக்கின்றோம். புகட்ட வேண்டும், புகட்ட முடியாமல் போயிருந்திருக்கலாம். மன்னிப்பு கேட்போம். ஆண்டோடைய ஆசீர்வாதத்தை கேட்டு தொடர்ந்து நாம் மன்றாடுவோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.